அதிமுக அழிந்துவிடும் என்ற நிலையில் இருக்கும் போதெல்லாம் அதற்கு உயிர் கொடுத்தது பாமக தான் என திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே தேசிய ஜனநாயக கூட்டணி காஞ்சிபுரம் தனி தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளர் ஜோதி வெங்கடேசனை ஆதரித்து பாமக மாநில தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசியதாவது.
மாதிரி எல்லாரும் சின்ன பார்த்து நில்லுங்க. மேடைக்கு பின்புறம் முன்னாடி வாங்க.
வணக்கத்தை கூறிக்கொண்டு வந்திருக்கும் மகளிர் மற்றும் பெருந்திரளான மக்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு எனக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு.
அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து தேசிய அதிமுகவுக்கு தயவு செய்து வாக்களிச்சு போறீங்க. உங்க உங்க ஓட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் இல்லை, தேசிய கட்சியும் இல்லை, அதிமுக தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியும் இல்லை, மத்தியில் ஆளுங்கட்சியும் இல்லை. அவங்க வெற்றி பெற்று என்ன பண்ண போறாங்க? யார்கிட்ட போய் கேட்க போறாங்க? என்ன நோட்டு கேட்க போறாங்க? என்ன நோட்டு கேட்க போறாங்க? ஒன்றும் கிடையாது. எல்லாம் சிந்திங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ம பார்த்து சொல்ற, நாம என்னமோ துரோகம் பண்ணிட்டோமா? என்ன துரோகம் பண்ணாங்க? நாங்க பத்தரை பர்சன்ட் கொடுத்தோம், அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க. அதாவது உங்க கூட கூட்டணி சேர்ந்தா நாங்க தியாகிகள், உங்க கூட கூட்டணி சேர்ந்தா நாங்க துரோகிகளா? எத்தனை முறையா உங்களை நாங்க உங்களுக்கு உயிர் கொடுத்தோம்? அதிமுக எத்தனை முறை நாங்க உங்களுக்கு உயிர் கொடுத்தோம்? வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். ரெண்டாண்டு காலம் அந்த கோரிக்கை வைத்தோம். கடைசி நாள் ஞாபகம் உங்களுக்கு, எலெக்ஷன் கமிஷன் நாலு மணிக்கு எலெக்ஷன் அறிவிக்குது. நாலு நாலு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஒரு சீட்டை கொடுக்கிறார்.
இவ்வளவு சீட்டு தான் நாங்க கொடுப்போம், இதுல நீங்க கையெழுத்து போட்டு ஏத்துக்கிட்டீங்கன்னா நாங்க ஒரு மணிக்கு சட்டம் கொண்டு வருவோம். இப்படிதான் நமக்கு கிடைச்சது. இவர் இன்னும் தூக்கி கொடுக்கல. சொல்றாங்க நாங்க வந்து பத்திரம் கொடுத்தோம், பத்திரம் கொடுத்தோம், பத்திரம் கொடுத்தோம், இவர் தூக்கி கொடுக்கல. ஆனா ஒரே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து, உங்களுக்கு தெரியும் நீதிமன்றம் நிக்காதுன்னு தெரியும், ஆனாலும் சும்மா வேணுமே சட்டம் கொண்டு வந்து கொடுத்துட்டோம் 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 ஒரு பக்கம். அடுத்தது திமுக ரெண்டாண்டு காலம் திமுக கிட்ட போய் கேட்டு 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 அழுத்து போச்சு. எத்தனையோ முறை நான் பார்த்தேன், எத்தனையோ முறை ஐயா பார்த்தா, பார்க்கலாம் பார்க்கலாம். இப்ப இருக்கிற முதலமைச்சர் இவர் போய் சமூக நீதி பத்தி பேசுறார். ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம்? நான் உங்களுக்கு திருப்பி நான் கேட்கிறேன். நான் உங்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மேல அக்கறை இருந்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கு நடத்திருக்கணும். பீகார்ல நடத்தி முடிச்சிருக்கிறாங்க, கர்நாடகாவில் நடத்தி முடிச்சுட்டாங்க, ஆந்திராவில் நடத்திட்டு இருக்காங்க, தெலுங்கானா நடத்திட்டு இருக்காங்க, ஒரிசால நடத்திட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்ன, உங்களுக்கு என்ன, ஏன் நடத்தல? உங்களுக்கு மனசு இல்லை. உங்களை சுத்தி ஒரு நாலஞ்சு வியாபாரிகள் இருக்கிறாங்க அமைச்சர்கள் பேர்ல வியாபாரிகள். அவங்க அவங்க உங்களை அட்வைஸ் பண்றாங்க, ஐயோ இதெல்லாம் சாதிவாரி கணக்கு நடத்தாதீங்க, பத்து பர்சன்ட் கொடுத்தாதீங்க, ஓட்டு வேட்டை. இதுதான் இதுதான் உண்மை. ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். என்ன திட்டம் அது? உதவி திட்டம், மகளிர் உதவி திட்டம், உரிமை உரிமை தொகை. சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிறது. இந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்தோம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நிற்க வேண்டிய சூழல் இந்த ரெண்டு கட்சியும் பண்ணிட்டாங்க. எங்க கிட்ட நீங்க விடுங்க, ஆட்சியை விடுங்க, நீங்க எல்லாம் யாருக்கும் கையேந்த வைக்க மாட்டோம்.